நெருப்புக்கும் பாபாவுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. பாபாவின் கோவிலிலே ஒரு புறம் ஒரு தடித்த கட்டை ஒன்று எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து வரும் சாம்பலை விபூதி எனலாம். ஆனால் அது ஷீரடியில் உதி எனப்படுகிறது. அந்தணர்கள் அல்லது வேத விற்பன்னர்களின் தொழில் வேள்வி செய்தலும் வேதம் ஓதுதலும். அதற்காகவே முனிவர்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வது வழக்கமாக இருந்தது. அந்தணர் என்போர் யார்? இங்கு அது பற்றிய குறள் விளக்கம் காண்போம். அந்தணர் என்போர் அறவோர், அதாவது அழகிய தட்பத்தினை உடையவர். அவரது தொழில் வேதம் ஓதுதலும் வேள்வித்தீ வளர்த்தலும். அவ்வாறு ஸ்ரீ சாய்பாபா ஷீரடியில் ஒரு சமயம் தன் யோக பலத்தினால் தீயை மூட்டினார். தினமும் தான் என்னும் அகம்பாவம், ஆசைகள், மற்ற எல்லா எண்ணங்களையும் அந்த அக்னியில் போட்டு எரித்து வந்தார். அவரது வாய் எப்பொழுதும் அல்லா மாலிக் என்று உச்சரித்து கொண்டே இருக்கும். இவ்வாறு ஷீரடியில் மூட்டப்பட்ட தீ இன்றும் நாளையும் ஏன் எரிந்து கொண்டே இருக்கும். இங்கிருந்துதான் உதி ஏற்படுத்த முதன் முதலில் மற்ற பாபா ஆலயங்களுக்கு கொண்டு செல்ல துவங்கினர். இதில் ஏற்படும் உதி அல்லது விபூதி கொண்டு பாபா எல்லா நோய்களையும் தீர்த்து வைத்தார். உள்ளுக்கு மருந்தும் மேலுக்கு பூச்சும் மற்றும் நெற்றியில் திருநீரும் அதுவே. ஜாதுதீன் என்றொரு சாது இருந்தார். அவருடைய உறைவிடமாகிய பள்ளிவாசல் அருகில்தான் இருந்தது. ஒரு சமயம் அங்கு திடீரென்று தீ மூண்டது. அவ்வமயம் பாபா துணிக்கெதிரில் நெருப்பின் எதிரே அமர்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். அதன் பக்கத்தில் இருந்த பாபா திடீரென்று கைகளை அசைத்த வண்ணம் ஏதோ செய்து கொண்டிருந்தார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பாபாவிடம் கேள்வி கேட்க யாரும் தயங்குவர். எனினும் தயக்கத்துடன் அருகில் இருந்த ஒருவர் பாபாவிடம், உங்கள் கைகளை ஆட்டிக்கொண்டு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்க, அப்போது பாபா, ஜாதுதீன் தர்காவில் தீ மூண்டது, ஆபத்து ஏற்படும் போலிருந்தது, எனவே அந்த தீயை அணைத்து கொண்டிருக்கிறேன் என்றார். எல்லோரும் வியப்பில் ஆழ்ந்தனர். அன்றைக்கு மறுநாளே ஜாதுதீனிடமிருந்து தர்காவில் மூண்ட தீ என்றும் பாபாவின் நாமத்தை உச்சரித்தவுடன் தீ அணைந்து விட்டதென்றும் செய்தி வந்தது. யாவரும் பாபாவை புகழ்ந்து பாடினர். பாபாவின் பக்தர்களில் ஒரு கருமாரும் இருந்தார். அவருடைய குடும்பத்தில் ஏற்பட இருந்த ஒரு விபத்திலிருந்து காப்பாற்றினார் கருணாநிதியான நம் சாய்பாபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் தீபாவளி அன்று பாபா துணியின் முன் உட்கார்ந்து கொண்டு எரியும் அக்னியில் கைவிட்டு அதிலிருந்து ஏதோ ஒன்றை எடுப்பது போல் நடித்து கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து வந்த சொற்கள் ஒரு கணம் தாமதித்திருந்தாலும் அந்த பெண் குழந்தை என்னவாகியிருக்கும்? பாவம் அந்த நெருப்புக்கு இரையாகியிருக்கும் அல்லவா? பாபா இவ்வாறு பேசியதன் பொருள் அங்கிருந்த அனைவருக்கும் விளங்கவில்லை. அவர்கள் ஒன்றும் புரியாமல் விழித்தனர். என்ன நடந்தது தெரியுமா?
பாபா கையை தீயில் நுழைத்திருப்பது கண்டு மாதவராவ் என்ற சேவகரும் மாதவராவ் தேஷ் பாண்டேயும் பாபாவை அணுகி அவருடைய கையை நெருப்பிலிருந்து இழுத்து எடுத்தனர். பகவானே, என்ன காரியம் செய்தீர்கள் என்று கூறி எல்லோரும் வருத்தமுற்றனர். அப்பொழுது பாபா சிறிது தூரத்தில் நடந்த நிகழ்ச்சி பற்றி விளக்கினார். கொஞ்ச தூரத்தில் ஒரு கருமாப்பற்றையில் அவர் மனைவி துருத்தியை ஊதிக்கொண்டிருந்தாள். அப்பெண்மணியை அவனது கணவர் கூப்பிட்டவுடன் அந்த பெண் இடுப்பில் குழந்தை இருப்பது நினைவின்றி விரைந்தாள். அந்த குழந்தை நெருப்பில் விழுந்து விட்டது. நான் நெருப்பில் கைவிட்டு குழந்தையை வெளியே எடுத்து காப்பாற்றி விட்டேன். என் கையில் தீப்புண்ணை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் குழந்தை காப்பாற்றப்பட்டது பற்றி மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் பாபா. மற்றொரு சமயம் நண்பகலில் நெருப்பு ஒளிமிக்க ஜுவாலை கொழுந்து விட்டு எரிந்தது. அதன் ஜுவாலை மேலே கூரையினுள்ள தூரத்தை எட்டும் போல் உயர்ந்தது. அங்கு பள்ளிவாசலில் இருந்த அனைவரும் செய்வதறியாமல் திகைத்தனர். நீர் கொண்டு தீயை அணைப்பதா அல்லது வேறு என்ன உபாயம் செய்து தீயை அடக்குவது என்று பாபாவை கேட்கும் துணிவு யாருக்கும் இல்லை. என்ன நிகழ்வதென்று உணர்ந்த பாபா அவருடைய சட்காவை, அதாவது குறுந்தடியை எதிரிலிருந்த தூணின் மீது மோதி கீழே இறங்கு, அமைதி கொள் என ஆணையிட்டார். ஒவ்வொரு மோதலுக்கும் சிறிது சிறிதாக தீ குறைந்து கடைசியில் அந்த தீ அமைதி பெற்றது. அவ்வாறே மற்றொரு சமயம் ஷீரடியில் புயலுடன் கூடிய பெருமழை பெய்தது. இடி மின்னலுடன் பெரும் காற்று வீசியது. சிறிது நேரத்தில் எங்கும் பெரு வெள்ளப்பெருக்கு. பறவைகள், விலங்குகள், மக்கள் மற்றும் எல்லா உயிரினங்களும் பாபாவின் மசூதியில் வந்து சரண் புகுந்தன. அந்த கிராமத்து தேவதைகள் எதுவும் உதவவில்லை. எல்லோரும் பாபாவை பிரார்த்தித்தனர். ஆபத் பாந்தவனாகிய பாபா வெளியே வந்து மசூதியின் மூலையில் நின்று கொண்டு இடி போன்ற குரலில், நிறுத்து, உன் கோபத்தை அடக்கு, அமைதி கொள் என்று கத்தினார். சிறிது நேரத்தில் மழை நின்றது. வானம் வெண்மையாகி நிலவும் தோன்றியது. இவ்வாறு தீயும் காற்றும் பாபாவுக்கு அடிபணிந்தன. கருமார் குழந்தைக்காக தீயில் கையை விட்டதால் பாபாவின் கையில் தீப்புண்கள் ஏற்பட்டன. தேஷ்பாண்டே மூலம் செய்தி அறிந்த நானா சாஹிப் சாந்தோர்கர் புகழ்பெற்ற பம்பாய் டாக்டர் பரமானந்தரை அழைத்து வந்தார். டாக்டரின் உதவியை ஏற்குமாறு பாபாவை வேண்டினார். ஆனால் ஏற்கனவே அங்கிருந்த பாபா பக்தரும் தொழு நோயாளியுமாகிய பாகாஜி ஷிண்டே என்பவர் தினமும் அக்காயத்துக்கு நெய் தடவி இலையால் மூடி கட்டு போட்டு வந்தார். பாபா அந்த கட்டை அவிழ்த்து சோதனை செய்ய மறுத்துவிட்டார். அல்லாவே தன்னுடைய டாக்டர் என்று கூறி பம்பாய் டாக்டர் உதவியை ஏற்க மறுத்துவிட்டார். டாக்டரோ பாபாவின் தரிசனமாவது நமக்கு கிடைத்தது என்று பேரானந்தம் கொண்டார். கைப்புண் ஆறிய பிறகும் அந்த தொழுநோய் பக்தர் பாபா சமாதி அடையும் வரையில் பாபாவுக்கு தொண்டு செய்து வந்தார். தினமும் பாபா லெண்டிக்கு செல்லும்போது பாகாஜி குடைபிடித்துச் செல்வார். துணி அருகில் பாபா இருக்கும்போது அவர் கூடவே இருந்து சிகிச்சை செய்து வந்தார். அவர் பாபாவின் முதல் சீடனாக இருந்து தொண்டின் மூலம் பாவங்கள் நீங்கிட வாழ்ந்தார் என்று சொல்லவும் வேண்டுமோ? ஓம் சாய்ராம்.